தம்பி
ஆனா சீக்கிரம் புறப்படுங்க அமளி, சீக்கிரம் போங்க.
ஆ
பேர் சொல்லிட்டு விழாவுக்கு அவனும் போயிட்டு வரலாம்.
நல்லது நல்லதுங்க, புறப்படுங்க போல நீங்களும் அப்படி என்று சொல்லி அந்த கிராமத்து ஜனங்கள்லாம் தானே சார்ந்து தாளமொழிய
தலமொழியே
தலைமொழிய
ஆமாம் தலமொழியே
சந்தானத்தால் பொட்டானைந்த பொட்டானைந்து
அங்க சார்ந்து தலமொழியே
அடடடடா ஆமா தலைமொழிய
கண்ணே தலமொழியே அங்க சந்தனத்தால் பொட்டு வச்சார் பொட்டு வச்சார்.
அங்க கொளுத்து தாளமொழிய
தலமொழியே
கண்ணே தலைமொழிய
தலமொழியே
அங்க குங்குமத்தால் பொட்டணைந்து பொட்டணைந்து
தலமொழியே
ஆமா தலைமொழிய
பொட்டு வச்சார் பொட்டு வச்சார்.
சார்ந்து தலைமொழி சந்தானத்தால் பொட்டணைந்து கொலுசு தலைமொழி குங்குமத்தால்
பொட்டு வச்சு
சீலகால சுடுத்தி சிறுநகையம் மேலணைந்து பட்டம் மாடு சுடுத்தி பாரு நகைய.
அம்மா மேல் பூட்டி
அடி அக்கா பாரு எப்படி இருக்குதுன்னு.
ஏண்டி சூப்பரா இருக்குது அக்கா.
போலாமா?
போகாம
நாம தான் மின்னுக்கு போய்க்கிறோம்.
ஆமா மளிகை அங்கதான் வளநாட்டுல
எங்க வளநாடு கண்ண மாளிகைக்கு என்ன, வளநாடு கண்ண, வளநாடு கண்ண வாராரே பாடைகளாது, வாரார் பாடைகளாது.
வராரு
மாளிகைக்கியா மாளிகைக்கியா எள்ளரச்சாகண்ண எழ்விழுக கண்ண, எள்ளரச்சாகண்ண எள்ளரச்சாகண்ண.
எல் விலகா எல் விலகா
எண்ணாயிரம் மன்ன கோடி பாடை, எண்ணாயிரம் மன்னா கோடி பாடையா. எழ்விழுகா எழ்விழுகா அங்க மலுக்கர் துருக்கபட மராட்டியர்கள்
வேணுபடே.
கோடான கோடி மக்களும் ஆனபோது வந்தவங்களை எல்லாம் வாங்கினு கேட்டு வருஷுடனான் அமர வைத்தார்.
ஆமா.
சரி, அதிகார நேரத்தில் தானே வேறு வைக்க வேண்டும் என்று தாமரையின் தனமிருந்து அங்கையாக பிறந்த குழந்தையைத்தானே குளிச்சு விட்டு பொழுது கிளம்பு நேரம் பொன்னேரோ
ஆமா. ஆகும் முன்னே
அந்த வில்வ மரங்கல்லு கட்டு விநாயகர்
கோவிலுக்கு
அரச மரங்கல்லு கட்டு அந்த ஆண்டவனார்
சன்னதிக்கு.
விநாயகப் பெருமானுடைய ஆலயத்தில் வந்து பொழுது கிளம்பு நேரத்தில் இந்த குழந்தைக்கு பேரு வைக்க வேண்டும் என்று பேரு வைக்க வந்தார்கள்.
ஆமா.
ஆனந்த மாயவன் ஆயமுடி ரகுராமன் தேக்கரையில் வெள்ளிகொண்ட தெய்விஷ்ட நாராயணன் பெருமாள் மாயவர்.
ஆமா.
அடடா, இரண்டு ஆண் குழந்தைகளுக்கு நாம பேரு வச்சோம், இந்த குழந்தைக்கும் போய் பேரு வைக்க வேண்டும் என்று எம்பெருமாள் மாயன் பூசாரி வடிவிலே வந்து நின்று அங்க என்ன வேதம் பேரு வச்சார் அண்ணேரா.
ஆமா. என்று வேளையிலே சாமி முட்டாய்கள் கண்டு அருள் வாங்கிட்டு வந்திருந்தா கொண்டாங்க.
அந்த விநாயகனுடைய ஆலயத்துல தானே தேங்காய் உடைச்சு வச்சு தீபம் மாறிய
ஏற்றி
ஏற்றி வச்சு
பழம்பழங்கரன்னு நல்ல வெள்ளா
சக்கரையா.
அந்த பெண் குழந்தைக்குத்தானே அங்கே நிலவோச்சு நிலவோச்சு பொட்டு வச்சு பொட்டு வச்சு
ஆமா. ஆமா, பொட்டு வச்சு பொட்டு வச்சா
அண்ணே நீராவரணா நீரோவரணா தங்கம் என்ன தங்கம் என்ன
அட நிலபோரச்சு நிலபோரச்சு பொட்டு வச்சா பொட்டு வச்சா
அவடகென்ன பொட்டு வச்சு வாழ்வாத்தான்
கண்ணு நீலோ வரணும் நீலோ வரணும் தங்கம் என்ன தங்கம் என்ன
அண்ணாருக்கு அண்ணாருக்கு நேரிழையா நேரிழையா
கண்ணே நேரலையோ நேரிலையோ
அம்மா அருக்காணி அருக்காணி தங்கம் என்ன தங்கம் என்ன
எங்க அண்ணனுக்கு அண்ணாருக்கு ஐயோ நேரலையோ
ராமணகண்ணே நேரிழையா நேரிழையா.
எந்த அருக்காணி அருக்காணி தங்கம் என்ன தங்கம் என்ன
அங்க நில உழைச்சு பொட்டு வச்சு நீர வரணும்.
பொட்டு வச்சு
தங்கம் என்ன
அண்ணருக்கு நேரல யாருக்காணி
தங்கம் என்ன
அவ விக்காத ரசனக்கு தங்கமே விரமறியா
பொக்கி சம்மே
தங்கம் பாருவாரியா தங்காதனி நாட்டார்.
அரடா வெங்கலம்மா.
அருக்காணி தங்கம் அருக்காணி தங்கை அருக்காணி தங்கை என்று பேரு பெற்றார்கள்.
சரி, ஆம்,
அந்த முட்டைகள்
எந்திரிச்சுதாங்க.
ஆ
அந்த அத்தனை ஒரு முறைகளையும் தானவன அரமனைக்கானது அழைச்சு வந்து அங்க சாதம் அது பரிமாறி அங்க சாப்பிடுங்கன்று
ஆமா ஆ சந்தோஷம் பூரணஞ்சாவ.
வந்த வந்த ஒரு முறை அவருமாகத்தானே சாப்பிட்டீரப்பாரி
ஆ எளப்பாரியா ஆமா எளப்பாரியா
ஏலப்பாரி சலங்கொண்டி கையலம்பி கையாளம்பி
சாப்பேட்டு எளப்பாரியா
ஏலப்பாரி
எளப்பாரியா
ஏலப்பாரி
தலங்கொண்டே கையளம்பிய கையளம்பிய
உண்டு ஏலப்பாரி
எளப்பாரியா ஆமா எளப்பாரியா
ஏலப்பாரி ஒரு நேரம் பூரணஞ்சா பூரணஞ்சா
உண்டே எளப்பாரியா ஆமா எளப்பாரியா ஒரு நேரம் போராடஞ்சா போராடஞ்சா.
அடடடடா ஆமாமா. வந்த ஒரு முறை யாவருமாக சாப்பிட்டு வெட்டி தங்காபுரவைக்குத்தானே காணிக்கை வைத்துமல்ல காண்பார்கள் கோடிசாரோ மாணிக்கை மைத்தும் அல்லம் மகிழ்வார்கள்.
ஆமா ஆ ஆமா ஆ இளகோடிய
இத்தனை பேரும் பழனி போறாங்க பழனி போறாங்க நடந்து நடந்து வண்டியே வர முடிய மாட்டேங்குது.
அடா அடா அடா. ஆமா, ஏன் சொல்ற?
ஆ.
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா
வன்புகள் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி.
வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.